என் இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குறளில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை. இப்பப்பகுதியில் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். குறளின் கருத்துக்கள் கதை வடிவாக வந்தால் புரிதல் நன்றாக இருக்கும் என்பதற்கு இந்த முயற்சி. தற்போது மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலம் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். தற்போது அவர் எழுதிய அருளுடைமை அதிகாரத்தில் மூன்றாம் குறள், அதாவது இது எண்ணிக்கைப்படி 243ஆம் குறள். குறள் என்னவென்றால், அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகத்து புகழ். இதன் பொருள் என்னவென்றால், அருள் நிறைந்த நெஞ்சத்தவர்க்கு இருட்டான துன்ப உலகமாகிய நரகம் புகும் நெருக்கடி இல்லை. கதையை பார்ப்போம். தண்டபாணி தண்டபாணி என்ற தாய் குரல் கேட்டு வீட்டிலிருந்து வெளியே வந்தான் தண்டபாணி. வந்தவன் தாய் கருத்தம்மாவிடம், என்னம்மா முதல்ல ஏதாவது சாப்பிடுறியா என கேட்க, தாய், ஏண்டா முதல் வான்னு கூப்பிடாம சாப்பிடுறியான்னு கேட்கிறே, அதுதான்டா என் மவன் என்று பெருமிதமாக சொன்னால், 60 வயது தாய் 40 வயது மகனை வாஞ்சியுடன் பார்த்து அந்த மலை அடிவார குடிசைக்கு தாயை தண்டபாணி அழைத்து சென்றான். வால்பாறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் காஃபி டீ எஸ்டேட் கடந்து மலை அடிவார பகுதியில் ஒண்டியாக குடிசையில் தண்டபாணி வாழ்கிறான். இயற்கை அழகு கொஞ்சும் மலைத்தொடர்கள், பசுமை விரித்த பூமி, நீரோடை நெளிந்து குளிர்ந்து செல்ல பறவைகள் சங்கீதம் ரீங்காரம் பாடும் சூழல். தண்டபாணிக்கு துணை அவன் தந்தை கருப்பு கொடுத்த சுருளி நாய், மியாவ் பூனை, 2 பசுமாடுகள், 10 ஆடுகள் தான் அவன் குடும்பம். சிறுவயதில் இருந்தே தண்டபாணிக்கு இயற்கை மீது ரசனை, மற்றவர் மீது அன்பு, வாயில்லா ஜீவன்கள் என்று மிருகங்கள் மேல் வாஞ்சி கொண்டிருப்பான். பள்ளிக்கு சென்றதில்லை. காடு மேடு மலை என அலைந்து திரிவான். அப்போது கிடைக்கும் காய்கனிகள் மலர்கள் யாவும் உடன் வாழும் குடிசைவாசிகளுக்கே கொடுத்து விடுவான். அவர்கள் மலைவாழ் இனத்தவர். அரசு உதவி எதுவும் அவர்களை வந்து அடையவில்லை இதுவரை. காட்டில் விலங்குகள் பயம் உண்டு. அதனால் பெரும்பாலோர் காட்டினுள்ளே செல்ல மாட்டார்கள். இவர்களில் மூலிகை வைத்தியம் செய்பவர்களும் உண்டு. அவர்கள் கூட காட்டினுள் செல்ல பயப்படுவர். ஆனால் தண்டபாணி மூலிகைகள் பறித்து வந்து தருவான், விறகு சொல்லி கொணர்வான். இவை யாவும் அவன் சாவகாசமாக சர்வசாதாரணமாக இயற்கையை அனுபவித்து குளித்து ஆடி ஓடி முடித்து செய்து வருவான். அவன் அதிர்ஷ்டம் இதுவரை எந்த ஆபத்தும் வரவில்லை. அதை பற்றி அவன் நினைக்கவும் இல்லை. கொண்டு வரும் பல பொருள்களை விலைக்கு விற்றால் குடும்பம் வளம் பெறும் என பெற்றோர் சொன்னாலும் கேட்பதில்லை.
தாய் தரும் உணவை கூட தண்டபாணி பிறருக்கு கொடுத்து விடுவான். ஆடைகள் கூட தந்திடுவான். அதனால் கோபம் கொண்ட தந்தை மலை அடிவாரத்தில் இருந்த ஒரு ஏக்கர் நிலத்தில் குடிசை போட்டு தண்டபாணியை தண்டசாமி என்ற பெயருடன் அனுப்பி வைத்து விட்டான். ஒரு தடவை காற்று தீவி வர அப்போது அனாதையாக விட்ட 2 புலிக்குட்டிகள், புயல் சமயம் பாதை மாறி வந்த 2 யானை குட்டிகள் அவனது உறவாக அமைந்தது. அங்கே பெற்றோர் செய்தபடி சொன்னபடி ஒரு ஏக்கரில் பயிர், காய், கனி, மூலிகை வளர்ப்பு செய்தான். பசுமாடுகள் பால், ஆட்டுப்பால் சேமித்தான். மூலிகைகள் சேமித்து அவனை அறிந்த பலர் அங்கு வந்து பால், காய், கனி, மூலிகைகள் பெற்று அவன் மறுத்தாலும் ஏதோ ஒரு விலை போட்டு தர அதுவும் அவனுக்கு உதவியது. மளிகை பொருட்கள், ஆடைகள் மற்ற தேவைகளுக்கு உபயோகமாகவும் கூட வருவாய் வர அவன் தன் குடும்பம் சூரியனாய், மியா பூனை, பசுமாடுகள், ஆடுகள், புலிக்குட்டிகள், யானைக்குட்டிகளும் இயற்கையாக வளர்ந்தான், வாழ்ந்தான். எப்போதாவது அவன் தாய் கருத்தம்மாள் வந்து வந்து உருவாடி செல்வார். இந்த அமைதியான வாழ்வில் சலசலப்பு உண்டாகியது. எங்கிருந்தோ வந்த காட்டெருமை தண்டபாணி வயல்களை அழிக்க வந்தது. 4-5 வயதான யானை குட்டிகள், புலிக்குட்டிகள் போராடி துரத்தின. காயம் அதனால் அடைந்தன. பல சமய மூலிகைகளால் அந்த காயங்களை குணப்படுத்தினான். ஆடுகளை பதம் பார்க்க வந்த நரிகளை சூரியனாய் துரத்த அதில் அது கால் உடைய 5-6 மாதம் அதனை குழந்தை போல் அணைத்து தண்டபாணி வளர்த்தான். மியாவ் 5-6 குட்டிகள் ஈன தண்டபாணி பொறுப்பு அதிகமாகியது. மூலிகை முறை மருத்துவ கம்பெனி ஆசையை காட்டி கருப்புவிடம் தண்டபாணி நிலம் வாங்கிவிட தண்டபாணி விலங்குகளுடன் அனாதையானான். கருத்தம்மா ஊருக்கு அழைத்தாலும் தன் உடன் வாழும் விலங்குகளை இழக்க விரும்பாமல் மலையின் புறம்போக்கில் குடிசையை போட்டு அவர்களுடன் வாழ்ந்தான் தண்டபாணி. இயற்கை என்னை தன் வளர்த்தால் முடிந்தவரை அவனை காத்தால். காட்டெருமை பிரச்சனை, ஓநாய் நரிகள் பிரச்சனை இப்போது அதிகம். வனத்துறையும் அவனை எச்சரித்து யானைகள் புலிகள் பிரச்சனை கூறி வந்தது. சொல்லி அதை மீறி அங்கே வாழ்ந்து வர வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. சுருளி மூப்பு காரணமாக பலமிழந்தது. மியாவ் தொலைத்த தன் குட்டிகளை தேடி அலைந்து பலகீனமாகியது. பராமரிப்பு இல்லை என்ற பசுமாடுகள் ஆடுகள் கருப்பு அழைத்து சென்று விட்டான். மழைக்காலம் வந்தது. அதிக மழையால் ஆகாரம் சரியாக அமையாமல் சுருளி, மியாவ், தண்டபாணி நோய்வாய்ப்பட கருத்தம்மா தண்டபாணியை பிரிந்த விலங்குகள் உணவெடுக்காமல் மெலிந்தால் அழைத்துச் சென்றால். அங்கு சில நாட்கள் தங்கி பின் மியாவ் சுருளி நினைந்து மலை அடிவாரம் சென்றான். பிரிந்த யானை புலிக்குட்டிகளும் சில நாட்கள் தடுமாறி வந்து சேர்ந்தன. மெலிந்திருந்தாலும் பாசம் குறையவில்லை. கொடிய விஷக்காய்ச்சலால் அனைவரும் இறந்தனர். மேலுலகம் என ஒன்று இருந்தால் அங்கு தண்டபாணியும் விலங்குகளும் மகிழ்வாக இருப்பார்கள் என்றனர் ஊரார். இத்துடன் இக்கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, அன்பு, நேசம், பாசம் எல்லாமே நமக்கு மனிதர்களிடம் வரலாம், விலங்குகளிடமும் வரலாம். ஆனால் அந்த அன்பு, நேசம், பாசம் என்பதில் உண்மை இருக்க வேண்டும். அந்த உண்மையுடன் அவற்றை நாம் நேசித்தால் உயிரினங்கள் ஓரளவு மனமகிழ்வாக இந்த பூ உலகில் வாழ முடியும். அது காஸ்மாபாலிட்டன் டவுனாக இருக்கலாம், அல்லது ஒரு கிராமமாக இருக்கலாம், இல்லை ஒரு மலை அடிவாரமாக இருக்கலாம். மனிதர்கள் தம்முடைய நற்குணங்களால் எங்கு வேணாலும் வெளிப்படுத்தலாம். இந்த மாதிரி வெளிப்படுத்தல் காரணமாக அங்கு ஒரு சமத்துவ வாழ்க்கை, சந்தோஷ வாழ்க்கை உண்டாக்குகிறது. இதை ஒரு கடமை, தியாகம், சாதனை என்று எப்படி வேணாலும் சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் அந்த அன்பு, நேசம், பாசத்திற்கு இந்த அடைமொழிகள் தேவை இல்லை. அதாவது அதில் உள்ள ஒரு நற்செயல்கள், அதில் உள்ள அன்பு பரிமாணம், அதில் உள்ள ஒரு ஒரு பிணைப்பு, இதுதான் முக்கியம். இது மலையடிவாரத்தில் மட்டும் இருக்க வேண்டியதில்லை, உலகில் எங்கும் இருக்கலாம். அப்படி இருந்தால் மனித வாழ்க்கை நன்றாக இருக்கும். இதிலேயே இந்த கருத்தையே திருவள்ளுவர் இக்குறளில் வலியுறுத்துகிறார். நாமும் இதனை சிந்திப்போம். வேறொரு குறளுடன், அதன் கதையுடன், கருத்துடன், பொருளுடன் மீண்டும் உங்களை சந்திக்க வருவோம். டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் நிகழ்வுகளும் பொருளும் கருத்தும் கதையும் யாவும் கற்பனையானவை. அவை கதை சொல்ல வந்தவை, எதையும் யாரையும் குறிப்பிடுவன அல்ல. இக்கதையில் வரும் படங்கள் வலைதளத்தில் எடுக்கப்பட்டது. அதை பதித்தவருக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. இக்கதையை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். முத்தமிழ் வளர்த்த மனங்கவர் முருகன் அருளால் மேலும் வாழ்வு மலர்ந்திட வேண்டி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.